இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஒன்னு பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் ஒன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நீங்க லாஸ்ட் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க. இப்போ நான் கிளாஸ் எடுக்க போற இந்த கொஸ்டின் வந்து ஒன்னு ஃபைவ் மார்க்ல கேட்டிருப்பாங்க, இல்ல டென் மார்க்ல கேட்டிருப்பாங்க. கம்பல்சரி இந்த கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாரும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அது என்ன கொஸ்டின், அதை கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? நான் அனுப்புற மாதிரி நீங்க நீங்க பிரசன்டேஷன் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும், அரியரே வராது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அப்படியே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, அந்த யூனிட் ஒன்ல என்ன கொஸ்டின் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கிய வளர்ச்சி நிலைகள். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வளர்ச்சினா என்ன, முன்னேற்றம்னா என்ன, வளர்ச்சியோட இயல்புகள் என்ன, முன்னேற்றத்தோட இயல்புகள் என்ன அப்படின்னு சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். சரிங்களா? எப்பவுமே வந்து கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நடத்த நீங்க கிளாஸை பார்க்கணும்னா நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்டை போனீங்கன்னா B Ed first year first semester education psychology சொல்லி ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த கிளாஸ் எல்லாமே அதில் நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ முக்கிய வளர்ச்சி நிலைகள். வளர்ச்சினா என்ன நான் சொல்லியிருந்தேன், ஒரு உயிரியின் உடல் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்களை தான் வளர்ச்சி சொல்லுவாங்க. குழந்தையிலிருந்து வளர்ந்துகிட்டே வருவோம், அது வளர்ச்சி. வெயிட் கூட்டிகிட்டே வரும், அது வளர்ச்சி. சரிங்களா? இந்த மாதிரி உடல் ரீதியாக ஏற்படும் மாற்றங்களை தான் வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. முன்னேற்றம் என்பது உடல் ரீதியான வளர்ச்சியும் மன ரீதியான வளர்ச்சி, அதாவது அறிவு வளர்ச்சி, அதுவும் சேர்ந்து வர்றத முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதைத்தான் லாஸ்ட் கிளாஸ் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்க, முக்கிய வளர்ச்சி நிலைகள்ல ரெண்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு பிறப்புக்கு முந்தைய நிலை, ரெண்டு பிறப்புக்கு பிந்தைய நிலைகள். குழந்தை பிறக்கிறதுக்கு, அதாவது கருவுண்டானதுல குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நிலைகள் இருக்கு, குழந்தை பிறந்த பிறகு வயதான வரைக்கும் என்ன நிலைகள் இருக்கு, அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த நல்லா கவனிங்க, முக்கிய வளர்ச்சி நிலைகள் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு பிறப்புக்கு முந்தைய நிலை, பிறப்புக்கு பிந்தைய நிலை. அடுத்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, பிறப்புக்கு முந்தைய நிலைகள் எத்தனை இருக்கு? அதாவது கருவுண்டால இருந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி மூன்று நிலைகள் இருக்கு. அந்த மூன்று நிலைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முளை நிலை, பிண்ட நிலை, ரெண்டு முதுசூழ் நிலை. இந்த மூணு நிலைகள் இருக்கு. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, பிறப்புக்கு பிந்தைய நிலைகள் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு நிலைகள் இருக்கு. அது என்ன நிலைகள் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறப்புக்கு பிந்தைய நிலையில ஒண்ணு குளவி பருவம், ரெண்டு குழந்தை பருவம், மூணு குமர பருவம், நாலு முதிர் பருவம், அஞ்சு தளர்வு பருவம், ஆறு முதுமை பருவம். இந்த ஆறு பருவம் இருக்கு. சரிங்களா? முதல்ல சொன்ன மூணு மூணு நிலை பருவங்கள்ல எப்படி குழந்தை செயல்படும், அடுத்து பிறந்த பிறகு அந்த ஆறு நிலைகள்ல ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளவு வயது, அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பிறப்புக்கு முந்தைய நிலை. அதை வந்து மூணு நிலைகள் சொன்னேன். ஃபர்ஸ்ட் முளை நிலை. முளை நிலைன்னு என்ன சார்னா கருவுண்டானதுல ரெண்டு வாரங்கள், அதான் கொடுத்துருக்கோம். முதல் இரண்டு வாரங்கள் அதுல என்ன நடக்கும்? கருமுட்டை அளவில் பெரியதாகி ஒன்று பை எட்டு அங்குலம் அளவுள்ள ஒரு உயிரணு தொகுப்பாகிறது. ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம், எவ்வளவு அங்குலம் சொல்லி கேட்கலாம். அதனால கருமுட்டை அளவில் பெரியதாகி ஒன்னு பை ஒன்னு பை எட்டு அங்குலம் அளவுள்ள ஒரு உயிரணு தொகுப்பாகிறது, இப்படி கேட்கலாம். அதே மாதிரி முளைநிலை வந்து எத்தனை வாரங்கள் அப்படின்னா முதல் இரண்டு வாரங்கள், அந்த மாதிரி ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பிண்ட நிலை பாருங்க. முதல் முளைநிலை வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு வாரங்கள் சொன்னேன். அடுத்து பாருங்க, ரெண்டு முதல் எட்டு வாரங்கள் உள்ள நிலையை தான் பிண்ட நிலைகள் சொல்லுவாங்க. ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம், நல்லா கவனிச்சுங்க. ரெண்டு முதல் எட்டு வாரங்கள் வரையில தான் பிண்ட நிலை சொல்லுவாங்க. இந்த பிண்ட நிலையில் என்ன சார் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, பிண்ட நிலையில் பல்வேறு உறுப்புகள் உருப்பெறுகின்றன. இந்த நிலையின் இறுதியில் இதயம் துடிக்க தொடங்குகிறது. பாருங்க, ரெண்டாவது வாரத்திலிருந்து எட்டாவது வார கடைசியில இதயம் துடிக்க தொடங்குகிறது. சரிங்களா? மூணாவது பாருங்க, முதுசூழ் நிலை. இது வந்து ஒன்பதாவது வாரத்திலிருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும். சரிங்களா? இதுல என்ன நடக்கும் பாருங்க, குழவி குழவி பிறக்கும் வரை, அதாவது குழந்தை பிறக்கும் வரை உள்ள முதுசூழ் நிலையில் குழந்தையின் முழு உருவ வளர்ச்சி சிறுக சிறுக ஏற்படுகிறது. ஒன்பதாவது வாரத்திலிருந்து அந்த பிறப்பு வரைக்கும் அந்த முழு உருவ வளர்ச்சி சிறுக சிறுக ஏற்படுகிறது. ஸோ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, முதுசூழ் நிலைனா எந்த வாரம், பிண்ட நிலைனா எந்த வாரம், முளை நிலைனா எந்த வாரம், இதனால தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சு, அதாவது பிறப்புக்கு முந்தைய நிலை முடிஞ்சுச்சு. அடுத்து பாருங்க, பிறப்புக்கு பிந்தைய நிலைகள் ஆறு நிலைகள் சொன்னேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, குழவி பருவம். இது வந்து பிறப்பு முதல் மூன்று வயது வரை, ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து மூன்று வயது வரை உள்ள குழந்தை என்ன சொல்லுவோம்னா குழவி, அந்த பருவத்தை என்ன சொல்லுவோம், குழவி பருவம் சொல்லுவோம். ரெண்டாவது பாருங்க, குழந்தை பருவம். இதுல வந்து ரெண்டு இருக்கு, முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம். முன் குழந்தை பருவம்னா மூன்று முதல் ஆறு வயது வரை, பின் குழந்தை பருவம்னா ஏழு முதல் பத்து வயது வரை. அடுத்து குமர பருவம் பாருங்க. குமர பருவத்துல மூன்று இருக்கு பாருங்க, முன் குமர பருவம், அடுத்து குமர பருவம், அடுத்து பின் குமர பருவம். முன் குமர பருவம்னா எத்தனை வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு முதல் பதிமூணு வரை. குமர பருவம் பதிமூணு முதல் பதினைந்து வரை. பின் குமர பருவம் பதினாறு முதல் பத்தொன்பது வயது வயது வரை. கேட்பாங்க, பின் இப்போ ஒரே வார்த்தை பின் குமர பருவத்தோட வயது நிலை என்ன அப்படின்னு சொல்லி ஒன் மார்க்ல கேட்கலாம். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பதினாறு முதல் பத்தொன்பது வயது வரை சொல்லலாம். அதே மாதிரி குமர பருவத்தோட வயது நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா பதிமூணு முதல் பதினைந்து வயது வயது வரை. சரிங்களா? அடுத்து நாலாவது பாருங்க, முதிர் பருவம். இதுல ரெண்டு இருக்கு, முன்முதிர் பருவம், பின் முதிர் பருவம் அல்லது நடு வயதுன்னு சொல்லுவாங்க. முன்முதிர் பருவம்னா இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயது வரை ஒரு வந்து முன்முதிர் பருவம்னு சொல்லுவாங்க. பின்முதிர் பருவம் அல்லது நடு வயதுன்றது முப்பது முதல் ஐம்பது வயது வரை. சரிங்களா? இதுதான் நடு வயது. அடுத்து தளர்வு பருவம்ன்றது ஐம்பது முதல் அறுபது வயது வரை. ஐம்பது வயசுக்கு மேல ஒரு மனிதனுக்கு தளர்வு ஏற்பட ஏற்பட ஆரம்பிக்கிறது. அப்படி என்னன்னா ஐம்பது வயசுக்குள்ளேயும் தங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகளோ அதை நம்ம ஐம்பது வயசுக்குள்ள பூர்த்தி பண்ணணும். நம்மளுடைய பொருளாதார நிலையை ஐம்பது வயசுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நம்ம பூர்த்தி பண்ணணும். அதான் சொல்றாங்க. ஏன்னா ஐம்பது முதல் அறுபது வயதுக்கு மேல நமக்கு தளர்வு நிலை ஏற்படுகிறது. அடுத்து முதுமை பருவம், அறுபது வயதிலிருந்து இறப்பு வரை முதுமை பருவம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கொஸ்டின். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டினும் கடைசி கிளாஸ்ல எடுத்த அந்த கொஸ்டின் சேர்த்து படிச்சுங்க. இதுல இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் இருக்கு, அதை எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் யூனிட் முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு டீச்சிங் அண்ட் லேர்னிங், கற்றலும் கற்பித்தலும், அந்த சப்ஜெக்ட் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.